வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 பிப்ரவரி 24 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. காற்று சுழற்சி இன்றைக்கு மாலையிலிருந்து இலங்கையோட தென்கிழக்கு பகுதியில், மதியத்திற்கு மேல் இலங்கையோட தென்கிழக்கு பகுதியில் மழைப்பொழிவை தொடுக்கும் வகையில் அமைப்பை ஏற்படுத்தும். நாளை 25ஆம் தேதி இலங்கையோட கிழக்கு வடக்கு மாகாணங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடக்கி புதன்கிழமை 26ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களின் கடல் ஓரம் மற்றும் தென் மாவட்ட கடல் ஓரப்பகுதிகளில் மழைப்பொழிவை தொடக்கும். 27ஆம் தேதி வியாழக்கிழமை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்குமே மழைப்பொழிவை தொடக்கும். வியாழக்கிழமை டெல்டா மாவட்டங்கள் முழுமைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைக்கு வாய்ப்பு. வடகடல் ஓரத்திற்கும் கூட வாய்ப்பு. தென் மாவட்டங்களில் பரவலான மழை வாய்ப்பு. தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில கனமழை வாய்ப்பு வியாழக்கிழமை 27ஆம் தேதி. 28ஆம் தேதி கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் மழை எட்டி பிடித்துவிடும். இதுல கனமழை வாய்ப்பு என்பது புதுச்சேரிக்கு தெற்கே உள்ள எல்லா மாவட்டங்களுக்கும், கடலோர மாவட்டங்கள் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கனமழை. புதுச்சேரிக்கு தெற்கே விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சிக்கு தெற்கே கடலூர் உட்பட கடலூருக்கு தெற்கே சேலம், நாமக்கல் மாவட்டம் உட்பட அதற்கு தெற்கே கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள எல்லா மாவட்டங்களுக்கும், ஈரோடு மற்றும் நீலகிரி, கோயம்புத்தூர் உட்பட அந்த மாவட்டங்களுக்கு தெற்கே போக போக மழைப்பொழிவு கூடுதல். கோயம்புத்தூர் வடக்கே விட தெற்கு சற்று கூடுதல் வாய்ப்பு இருக்கும். திருப்பூர் தெற்கு வடக்கே விட தெற்கு சற்று கூடுதல் வாய்ப்பு இருக்கிறது. வாய்ப்பு நான் சொல்வது எல்லாமே. கரூர் மற்றும் திண்டுக்கல், திண்டுக்கலை விட திருச்சி, திருச்சி மாவட்டத்திலேயே திருச்சி மாவட்ட தெற்கு பகுதியும் திண்டுக்கல் மாவட்ட மதுரை மாவட்ட எல்லையோர பகுதிகளுக்கு நல்ல மழை இருக்கு. அதே போல மயிலாடுதுறை, நான் சொல்வது எல்லாம் 27ஆம் தேதி. 26ஆம் தேதி கடல் ஓரம் தொடக்கம். 25ஆம் தேதி நாளை இலங்கையில் முழுமையாக தொடங்கும். 26ஆம் தேதி தான் கடல் ஓரம், தமிழ்நாட்டின் கடல் ஓரத்தில் தொடக்கம். 27ஆம் தேதி உள்ளே, 28ஆம் தேதி பரவலாக மழை. பிப்ரவரி 1, 2 அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை தொடரும். 3ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டும் பொழிந்து விலகும். டெல்டா மாவட்டங்கள் மயிலாடுதுறை, மயிலாடுதுறை விட காரைக்கால் கூடுதலாகவும், காரைக்காலை விட நாகப்பட்டினத்துக்கு கூடுதலாகவும், மயிலாடுதுறை மாவட்டத்தை ஒட்டிய திருவாரூர் மாவட்டத்தை விட மத்திய திருவாரூர் மாவட்டத்துக்கு கூடுதலாகவும், அதை விட தெற்கு டெல்டா அதாவது திருவாரூர் மாவட்டத்தின் முத்துப்பேட்டை பகுதிக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவும், தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் மற்றும் அரியலூர் மாவட்ட எல்லையோரத்தை விட காவிரி கரையோரத்தை விட ஒரத்தநாடு மற்றும் பட்டுக்கோட்டை கண்டிப்பாக கொஞ்சம் கூடுதல் மழை இருக்கும். அதே போல திருச்சி மாவட்டத்தின் வடக்கு பகுதியை விட மாநகர பகுதிக்கும் திருச்சி மாவட்டத்தின் தெற்கு பகுதிக்கு நல்ல மழையும், புதுக்கோட்டை மாவட்ட கந்தர்வக்கோட்டை உட்பட கல்லணையிலிருந்து கந்தர்வ அதாவது திருச்சி மாவட்ட எல்லையோர தஞ்சாவூர் மாவட்ட எல்லையோர புதுக்கோட்டை மாவட்டத்தை விட கடலோரம் கனமழை காத்திருக்கிறது. மணமேல்குடி, அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில்லாம், ஆலங்குடி, புதுக்கோட்டை எல்லாம் மழை உண்டு. ராமநாதபுரம் மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டத்தோட சிவகங்கை மாவட்டம், சிவகங்கைக்கும் உண்டு மழை. சிவகங்கை மாவட்டத்தோட எல்லையோர பகுதியை விட மத்திய ராமநாதபுரம் மற்றும் கடலோர ராமநாதபுரம் கூடுதல் இருக்கும். ராமேஸ்வரம் தினசரி மழை இருக்கும். அதே போல ராமநாதபுரம் மாவட்ட தெற்கு கரையோரம், கீழக்கரை மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட, சாரி மன்னிக்கவும், தூத்துக்குடி மாவட்ட எல்லையோர பகுதி வரைக்கும் தூத்துக்குடி மாவட்டம் நல்ல மழை தெரிகிறது. தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர் இந்த மாவட்டத்திற்கு கனமழை தெரிகிறது. மதுரைக்கும் மதுரை, தென்காசி, விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி. கன்னியாகுமரியிலையும் நாலுமுக்கு ஊத்து, அதாவது திருநெல்வேலி கன்னியாகுமரி மாவட்ட இடைப்பட்ட மலைப்பகுதி நாலுமுக்கு ஊத்து, மாஞ்சோலை, காக்காட்சி. அதே போல திருநெல்வேலி மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதி திருநெல்வேலி பாளையங்கோட்டை உட்பட, அதே போல விருதுநகர் மாவட்டத்தோட ஸ்ரீவில்லிபுத்தூர், வெம்பக்கோட்டை, சாத்தூர் உட்பட, அருப்புக்கோட்டை, திருச்சுழி உட்பட, அதே போல தூத்துக்குடி மாவட்டத்தோட கோவில்பட்டி மற்றும் கழுகுமலை உட்பட, கயத்தாறு உட்பட, அதே போல தென்காசி மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதிகள் மேற்கு தொடர்ச்சி மலை வரைக்கும், கடலோரம் தூத்துக்குடி மாநகரம் உட்பட நல்ல மழை பொழிவு இருக்கிறது. வரக்கூடிய 27, 28 கனமழை வாய்ப்பு. மார்ச் 1, 2 மழை வாய்ப்பு. இதுல கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு 28 மற்றும் மார்ச் 1, 2 மழை இருக்கும். 27 வாய்ப்பு இருக்கு. 28 மற்றும் மார்ச் 1, 2 தேதிகளில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி வடக்கு, விழுப்புரம் வடக்கு மற்றும் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் சென்னை, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களுக்கு 28 மற்றும் மார்ச் 1, 2 தேதிகள் இருக்கும். மார்ச் 2 கூட தீவிரம் குறையும். 28 மார்ச் 1 நல்ல மழை இருக்கு. ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே தான் மழை. பெங்களூருக்கும் இருக்கும், மைசூருக்கும் இருக்கும், திருப்பதிக்கும் இருக்கும். அங்கெல்லாம் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் இருக்கும். இதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. தொடக்கம் புதன் அதாவது கடல் ஓரத்தில் தொடக்கம் புதன், வியாழன் உள்ளே, வெள்ளி அனைத்து மாவட்டங்களுக்கும், சனி ஞாயிறு தொடரும், திங்கட்கிழமை விலகும், அடுத்த திங்கட்கிழமை. ஆக புதன் முதல் திங்கள் வரை மழை, இந்த சுற்றின் மழை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அறுவடை விவசாயிகள் அச்சப்படாமல் முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்திடுங்கள். இந்த தகவல் கிடைக்காத விவசாயிகளுக்கு அறிவித்திடுங்கள். முதிர்ந்த நெல் தானியங்களை பக்குவமாக அறுவடை செய்து மீட்டெடுத்து வைக்கோலையும் சேமித்திடுங்கள். பிற அறுவடையும், மக்காச்சோள அறுவடை, வெங்காய அறுவடை, உளுந்து, பல்வேறு அறுவடைகள் இருக்கின்றன. அனைத்தையுமே நாளைக்குள் முடித்துவிட பாருங்கள். உள் மாவட்டங்களில் புதன்கிழமை செய்யலாம். கடலோரத்துக்கு தான், டெல்டாவிற்கு தான், தென் மாவட்டங்களுக்கு தான் புதன்கிழமை மழை. உள்ளே புதன்கிழமையும் செய்யலாம். புதன்கிழமை வரை உள் மாவட்டங்களுக்கு வாய்ப்பு, டெல்டா மாவட்டங்களுக்கு செவ்வாய்க்கிழமை நாளை வரை வாய்ப்பு. ஆகவே 2 நாட்களுக்கு இருக்கிறது உள் மாவட்டம், 3 நாட்கள் இருக்கிறது வாய்ப்பு உள் மாவட்டங்களுக்கு. டெல்டாவிற்கு இன்றைக்கும் நாளைக்கும் இருக்கிறது வாய்ப்பு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். புதன்கிழமையும் டெல்டாவில் செய்யலாம். டெல்டாவுக்கு கடலோரம் தான் புதன்கிழமை, வியாழன் தான் பரவலாகும் என்பதை நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்திட வேண்டும். இதற்கு அடுத்தபடியாக 3ஆம் தேதியிலிருந்து இடைவெளிங்க, 12ஆம் தேதி வரை இடைவெளி தான். 3லிருந்து 12, அதாவது 10 நாட்களுக்கு இடைவெளி தான், மழை இல்லை. அந்த நாட்களிலே நீங்கள் முதிர்ந்த நெல் தானியங்களை அதற்கு பிறகு அறுவடை செய்யலாம். உலர்ந்த பிறகு, காய்ந்த பிறகு கூட நீங்கள் பொறுமையாக ஒரு 2-3 நாளில் காய்ந்து விடும். ஏற்கனவே பெய்த மழை, அந்த மழை காய்ந்த பிறகு ஒரு வாரத்தில் கூட நீங்கள் மெதுவாக பண்ணலாம். ஆகவே அச்சப்பட தேவையில்லை என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆனால் ஆங்காங்கே ஆங்காங்கே பெய்கிற மழை சற்று கனமழை முதல் கனமழை வரை ஒரு சில இடங்களில் இருக்கும். ஓரிரு இடங்களில் மிக கனமழை பொழிவும் இருக்கும். தென் மாவட்டங்களுக்கு உறுதியாக ஓரிரு இடங்களில் மிக கனமழை பொழிவு இருக்கும். 100% உறுதியாக மாஞ்சோலை, காக்காட்சி, நாலுமுக்கு, ஊத்து போன்ற பகுதிகளிலும், திருநெல்வேலி மற்றும் தென்காசி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆங்காங்கேயும், விருதுநகர் மாவட்டம் வரைக்கும், மதுரை மற்றும் தேனி மாவட்டம் வரைக்கும் கூட ஆங்காங்கே ஆங்காங்கே நல்ல மழை தெரிகிறது என்பதை புரிந்து கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.